Hi welcome all. நம்ம இந்த வீடியோவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மந்தோட முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து வரப்போகிற குரூப் டூ எக்ஸாம், அதுக்கப்புறம் எஸ்ஐ எக்ஸாம், பிசி எக்ஸாம், அது போக எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிஎஃப் வந்து Telegram, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து சென்ட் பண்ணிவிடுவேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன், இந்தியாவின் நாற்பத்தி மூணாவது உலக பாரம்பரிய தலம் எங்குள்ளது? ஆன்சர் அஸ்ஸாம். அந்த சைட் பேர் வந்து சாரைடியோ மைடம். ஸோ இந்தியாவில் மொத்தமாக நாற்பத்தி மூணு பாரம்பரிய தலம் இருக்குது. செகண்ட் ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பொருளாதார ஆய்வின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிதியாண்டில் இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி என்ன? Answer option A six point ஃபைவ்லேருந்து செவன் பர்சன்டேஜ். தேர்ட் ஒன், தொடர்ந்து ஏழாவது முறையாக மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் யார்? Answer option C Nirmala Sitharaman. இவங்க தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த பீரியடில் இந்தியாவோட பட்ஜெட் எவ்வளோனா forty eight point two one lakh crore. நம்ம கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் நூற்றி பன்னெண்டில் பட்ஜெட் பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபோர்த் ஒன், விம்பிள்டன் ஓப்பன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்கள் ஒற்றையர் பட்டத்தை வென்றவர் யார்? Answer Carlos Alcaraz. இவர் எந்த கண்ட்ரினா ஸ்பெயின். இதே பெண்கள் ஒற்றையர் வின் பண்ணவங்க பேர் வந்து பார்போரா. ஃபிஃப்த் ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிக்கில் மனு பாக்கர் வென்ற பதக்கம் எது? ஆன்சர் வெண்கல பதக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்கோட ஃபஸ்ட்டு மெடல் எதுன்னு கேட்பாங்க, அதுவும் இதுதான். இவங்க வின் பண்ண வெண்கல பதக்கம் தான். எந்த கேமில் வின் பண்ணியிருப்பாங்கன்னா விமனோட ten metre air pistol. Next ஒலிம்பிக்லேயே ஷூட்டிங்கில் first Indian women வாங்கின மெடல் இதுதான். ஸோ இது important. Sixth one, Henley passport குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி இந்தியாவின் தரவரிசை என்ன? Answer eighty two. இந்த இண்டெக்ஸ் வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒன்று வந்து ஜனவரி மந்த்து, அதுக்கடுத்து ஜூலை மந்த்து. ஜூலை மந்த் படி நம்மளோட ரேங்க் வந்து எயிட்டி டூ. ஃபஸ்ட் ரேங்க் வந்து சிங்கப்பூர். செவன்த் ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கோடைகால ஒலிம்பிக் போட்டிகளை நடத்தும் நகரம் எது? Answer Los Angeles. இது வந்து யூஎஸ்ஏல இருக்குது, அமெரிக்கா. இது வந்து முப்பத்தி நாலாவது எடிஷன். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிற போட்டி வந்து பாரிஸில் நடக்குது. அது நேமே பாரிஸ் ஒலிம்பிக் தான் சொல்லுவாங்க. அது வந்து முப்பத்தி மூணாவது எடிஷன். எயித் ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்ற அணி எது? ஆன்சர் இந்தியா. இந்த கேம் எங்கே நடந்ததுன்னா யூஎஸ்ஏ, அமெரிக்கா, அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் இந்த இடத்துல நடந்தது. நைன்த் ஒன், பாரத ஸ்டேட் வங்கியின் அடுத்த தலைவர் யார்? Answer option D Challa Srinivasulu Setty. இந்த தினேஷ் குமார் காரா தான் இப்போ வந்து தலைவராக இருக்கார். இவர் வந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ரிட்டையர் ஆகிறாரு. இவருக்கு அடுத்த தலைவர் தான் இந்த ஸ்ரீனிவாசுலு செட்டி. டென்த் ஒன், பிரதமர் மோடிக்கு Order of Saint Andrew the Apostle விருது வழங்கிய நாடு எது? Answer Russia.
Eleventh one, K P Sharma Oli எந்த நாட்டின் பிரதமராக பதவியேற்றார்? ஆன்சர் நேபாள். டுவெல்த் ஒன், அரசியலமைப்பு படுகொலை தினம் எப்போது அனுசரிக்கப்படும்? Answer June twenty five. இந்த June twenty five nineteen seventy ஃபைவ்ல தான் இந்திரா காந்தி பீரியடில் எமர்ஜென்சி வந்து டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க. அதனால் இந்த டேட்டை வந்து அரசியலமைப்பு படுகொலை தினம் அப்படின்னு கவர்மெண்ட் இந்த வருஷம் சொல்லியிருப்பாங்க. தேர்ட்டீன்த் ஒன், இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளர் யார்? Answer Gautam Gambhir. Fourteenth one, ராஜஸ்தானின் புதிய ஆளுநர் யார்? Answer option D Haribhau Bagade. இந்த ஜிஷ்ணு தேவ் வர்மா வந்து தெலங்கானாவோட புதிய ஆளுநர். ஓம் பிரகாஷ் மாத்தூர் வந்து சிக்கிமோட புதிய ஆளுநர். இந்த சந்தோஷ் குமார் கங்வார் வந்து ஜார்க்கண்டோட புதிய ஆளுநர். இது போக இன்னும் நாலஞ்சு கவர்னர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நான் தனியாக உங்களுக்கு Telegram இல் சென்ட் பண்ணி விட்றேன். ஃபிஃப்டீன்த் ஒன், மத்திய சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றம் அமைச்சர் கூற்றுப்படி இந்தியாவில் எத்தனை சதவீதம் காடுகள் உள்ளன? Answer option A twenty one point seven one percentage. Area படி பார்த்தா seven lakh thirteen thousand seven eighty nine kilometre square. Seven லேக்னு அப்ராக்ஸாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். நெக்ஸ்ட்டு ஃபாரஸ்ட் சர்வே ஆஃப் இந்தியான்னு சொல்லப்படுற இந்திய வன ஆய்வு எங்கே இருக்குன்னா டெஹ்ராடூனில் இருக்குது. சிக்ஸ்டீன்த் ஒன், உலகின் மிக உயரமான சுரங்கப்பாதையான சிங்கு லா சுரங்கப்பாதை எந்த மாநிலத்தில் அல்லது யூனியன் டெரிட்டரியில் கட்டப்படும்? Answer Ladakh. Seventeenth one, பிரிட்டனின் புதிய பிரதமர் யார்? Answer Keir Starmer. Eighteenth one, Olympic order விருதை பெற்ற இந்தியர் யார்? இந்த கொஷின் இம்பார்ட்டண்ட். ஆன்சர் அபினவ் பிந்த்ரா. அதாவது இந்த அவார்டை வாங்கின செகண்ட் இந்தியன் இவர் தான். அப்போது ஃபஸ்ட் இந்தியன் யார் இந்த அவார்டை வாங்கியிருப்பாங்கன்னா இந்திரா காந்தி வாங்கியிருப்பாங்க. எந்த வருஷம்னா நைன்டீன் எயிட்டி த்ரீல. இந்த அவார்டை கொடுக்கறது வந்து இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி, அதாவது சர்வதேச ஒலிம்பிக் குழு. நைன்டீன்த் ஒன், ஈரானின் புதிய ஜனாதிபதி யார்? Answer option A Masoud Pezeshkian. Twentieth one, உலகின் முதல் அதிவேக கார்பன் ஃபைபர் ரயிலை உருவாக்கியவர் யார்? Answer China. Twenty first one, Swiss Open ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்கள் ஒற்றையர் பட்டத்தை வென்றவர் யார்? இது வந்து tennis game. Answer option A Matteo Berrettini. Twenty second one, இருபத்தி ஒன்றாவது பயிற்சி கான்குவெஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கு நடக்கும்? Answer Mongolia. Twenty third one, பிரதமர் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் எந்த மாநிலம் சிறப்பாக செயல்படுகிறது?
ஆன்சர் மத்திய பிரதேஷ். இந்த திட்டத்துக்கு கீழே என்ன பண்ணுறாங்கன்னா, தெரு வியாபாரிகள் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து கடன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. கொரோனா டைமில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த திட்டத்தை வந்து லான்ச் பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே important. Twenty fourth one, NASA எந்த கோளில் கந்தகத்தை கண்டுபிடித்துள்ளது? கந்தகம்னா சல்ஃபர். ஆன்சர் செவ்வாய். செவ்வாய்னா மார்ஸ். நாசா வந்து அமெரிக்காவோட ஸ்பேஸ் ஏஜென்சி, நம்மளோட இஸ்ரோ மாதிரி. அது ஃபார்ம் பண்ணது நைன்டீன் ஃபிஃப்டி எயிட். அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து வாஷிங்டன் டிசியில் இருக்குது. டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூரோ கோப்பையை வென்றவர் யார்? ஆன்சர் ஸ்பெயின். இந்த யூரோ கப் வந்து என்ன கேம் ரிலேட்டட்னா football related. Twenty sixth one, அமெரிக்காவுக்கான இந்தியாவின் புதிய தூதர் யார்? Answer option D Vinay மோகன் குவாத்ரா. டுவெண்ட்டி செவன்த் ஒன், ருவாண்டாவின் புதிய ஜனாதிபதி யார்? Answer option B Paul Kagame. Twenty eighth one, Ladla Bai Yojana திட்டத்தை எந்த மாநிலம் தொடங்கியுள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. இந்த திட்டத்துக்கு கீழே வந்து டுவெல்த்து பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு மாதம் ஆறாயிரரூபா ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டிப்ளமோ பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மாதம் எட்டாயிரரூபா ப்ரொவைட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு கிராஜுவேஷன், அதாவது டிகிரி படித்தவங்களுக்கு மாதம் பத்தாயிரரூபா ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு சில கண்டிஷன் வச்சு தான் இது கொடுப்பாங்க. பட் நமக்கு தெரிய வேண்டியது இது வந்து ஒரு எஜுகேஷன் ரிலேட்டடான ஸ்கீம். அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா வந்து இதை லான்ச் பண்ணியிருப்பாங்க. டுவெண்ட்டி நைன்த் கொஷின், வளங்குன்றா வளர்ச்சி குறிக்கோள்கள் குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலின் படி இந்தியாவின் ஒட்டுமொத்த எஸ்டிஜி எஸ்டிஜி தான் இந்த வளங்குன்றா வளர்ச்சி குறிக்கோள், அதோட மதிப்பெண் என்னன்னு கேட்குறாங்க. Answer seventy one. Next இந்த வளங்குன்றா வளர்ச்சி குறிக்கோள்கள், அதாவது எஸ்டிஜி, இதை ரிலீஸ் பண்ணுறது வந்து நித்தி ஆயோக். இது வந்து டிஎன்பிஎஸ்சியோட previous year question. Thirtieth question, இந்தியாவின் முதல் ரோடோடென்ட்ரான் தோட்டம் எந்த மாநிலத்தில் திறக்கப்பட்டுள்ளது? இது வந்து ஒரு ஃப்ளவர் பார்க், வேறு எதுவும் இல்லை. Answer Uttarakhand. Thirty first question, இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினோரு லட்சம் மரக்கன்றுகளை நட்டு புதிய உலக சாதனை படைத்த நகரம் எது? ஆன்சர் இந்தோர். இந்தோர் எங்கே இருக்குது? மத்திய பிரதேஷில் இருக்குது. தேர்ட்டி செகண்ட் ஒன், பத்திரிகை தகவல் பணியகத்தின் இயக்குனர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option D Dhirendra Ojha. Thirty third one, Shanghai ஒத்துழைப்பு அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கு நடைபெற்றது? Answer Kazakhstan. Thirty fourth one, உலக மக்கள் தொகை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? Answer July eleven. Thirty fifth one, இது இம்பார்ட்டண்ட். இந்திய தேசிய கொடி எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? Answer twenty two July nineteen forty seven.
தேர்ட்டி சிக்ஸ்த் ஒன், இந்திய இராணுவத்தின் முப்பதாவது தலைவர் யார்? ஆன்சர் உபேந்திர திவேதி. இராணுவ தினம் எப்போ செலிப்ரேட் பண்ணுவோன்னா ஜனவரி பதினஞ்சு. கடற்படை தினம் வந்து டிசம்பர் நாலு. அதுக்கப்புறம் விமானப்படை தினம் வந்து அக்டோபர் எட்டு. தேர்ட்டி செவன்த் ஒன், தா என்ற தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு எந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கீழடி. கீழடி வந்து சிவகங்கையில் இருக்குது. தேர்ட்டி எய்த் ஒன், மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை ஆய்வு செய்ய தமிழக அரசால் நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option D Sathyanarayanan. Thirty ninth one, புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இதுதான் இதோட பீரியட். இந்த திட்டத்தில் வந்து பதினஞ்சு வயசு மேலே இருக்கிற அஞ்சு கோடி மக்களுக்கு வந்து லிட்ரஸி ப்ரொவைட் பண்ணுறாங்க. டைம் பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ளே. நம்ம தமிழ்நாடுல எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து இது ரிலேட்டடாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஆறு லட்சம் இல்லிட்ரேட் வந்து இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அதாவது படிக்காதவங்க. அதில் அதிகமான இல்லிட்ரேட்ஸ் வந்து கிருஷ்ணகிரியில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஃபார்ட்டியத் கொஷின், இதுவும் இம்பார்ட்டண்ட். தமிழ்நாடு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஜூலை பதினெட்டு. அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி செவன் ஜூலை பதினெட்டு தான் என்ன ஆகுதுன்னா மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்ற நேமை தமிழ்நாடுன்னு மாற்றிருப்பாங்க. அதனால் நம்ம வந்து ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு தினம்னு செலிப்ரேட் பண்ணுறோம். ஃபார்ட்டி ஃபஸ்ட்டு ஒன், சமூக நீதிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட உலகின் முதல் ஓடிடி தளம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி பெரியார் கொள்கை ஓடிடி. ஃபார்ட்டி செகண்ட் ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு சமூக நலத்துறையின் சிறந்த திருநங்கை விருதை பெற்றவர் யார்? இந்த கொஷின் இம்பார்ட்டண்ட். ஆன்சர் சத்யா தேவி. நம்ம வந்து ஏப்ரல் பதினஞ்சு தான் திருநங்கையர் தினமாக செலிப்ரேட் பண்ணுறோம். சரிங்களா? இதோட வந்து ஜூலை மந்தோட முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ்லாம் கவர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த பிடிஎஃப் வந்து நான் Telegramலையும் வாட்ஸ்அப் குரூப்லையும் சென்ட் பண்ணிடுறேன், Download பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.